அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை. வா, சத்தம் போடாதீங்கப்பா, சத்தம் போடாத கண்ணு, சத்தம் போடாத. சாப்பிட்டுட்டு போய் கத்துங்க நீங்கள் பாட்டுன்னு. பள்ளிக்கூடத்தில், ஸ்கூல்லே ஆகட்டும் காலேஜில் ஆகட்டும், சாப்பிட்டுட்டு போகிற வரைக்கும் வாயை தரக்கூடாது. ஆமாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. என்ன இது? என் பொம்பளை கூட போய் நின்று லைனாக நில்லுங்க. ஏன் இங்கே வந்து இவ்வளோ கும்பல்? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நீ நீ அந்த பக்கம் வா, அந்த கேட்டுக்கிட்ட வந்து நில்லு, கொடுக்குறேன் உனக்கு சாப்பாடு. அந்த பக்கம் வா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெ உனக்கு மட்டும்தான்.
நீ வாங்கிட்டு நான் அவரு அங்கே கொடுக்குறாரு, நான் வாங்கினு வாப்பா. அப்புறம் அவங்க போகும்போது சொல்கிறாங்க, அப்புறம் எனக்கு மட்டும் வேணாம், நீ வாங்கினு.
ஆமாம் ஆமாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி. எப்பா ஏன் அப்படி கும்பலா பின்னால் போ, லைனில் நின்று வா, அப்படி வெளியே வா. அப்படி ஓவர் சேட்டை பண்ணுற வயசான ஆள்.
வயசானவர் தான் வேகமாக இருப்பார்.
ம் ஓவர் சேட்டை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வேஸ்ட் பண்ணிடுவாங்க, வீணா ஆயிடும். அருட்பெரும் ஜோதி திருச்சிற்றம்பலம்.